இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
சார், சவுத்தில் வந்து ஃப்ரீ பிஜேபி சவுத்துன்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. பாண்டிச்சேரி தவிர்த்துட்டு மற்ற மாநிலங்களில் பிஜேபி இல்லை அப்படின்ற நிலைக்கு உருவாக்கியிருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது மக்கள் பிஜேபி ஏற்றுக்கிட்டாங்கன்னு நம்ம எந்த கட்டத்தில் வர முடியும்?
பாருங்க, அதான் இந்த நெரேட்டிவ் வந்து எவ்வளோ தூரம் வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறதுக்கு உங்கள்கிட்ட அந்த சிந்தனையை திணிச்சது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். சவுத்தில் எங்கே இருந்ததுன்னு இப்போ இல்லை. ஒரு இடத்துல ஒரு பொருள் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அங்கே முன்னாடி இருந்திருக்கணும், சரிங்களா? இருந்தது இப்போ இல்லைன்னு சொல்லி சொல்லணும், சரிங்களா? கேரளாவில் ஆட்சியில் இருந்திருக்கா? கிடையாது. தெலுங்கானாவில் ஆட்சியில் இருந்திருக்கா? கிடையாது. ஆந்திராவில் ஆட்சியில் இருந்திருக்கா? கிடையாது. தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்திருக்கா? கிடையாது. கர்நாடகாவில் மட்டும் ஆட்சியில் இருந்துச்சு. கர்நாடகாவில் எதிர்கட்சியாக உட்காந்துருக்கு. புதுச்சேரியில் ஆட்சியில் இல்லை, இன்னைக்கு வந்து ஆட்சியில் இருக்குது கூட்டணியோடு சேர்ந்து. தெலுங்கானாவில் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்துச்சு, 10 எம்எல்ஏ வந்திருக்கு. 3% வச்சிருந்துச்சு, 15% வச்சிருக்கு. இன்னைக்கு உங்க எதிர்கட்சி அங்கே உட்காந்துருக்கு. சரி, ஓகே, இன்னைக்கு வந்து தோத்துட்டாங்க, கர்நாடகாவில் தோத்துட்டாங்க, ஆட்சியில் இல்லை, அப்போ வந்து அதுவாக வச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்றீங்களா? ஸோ நேற்று ஆட்சியில் இருந்தால் இன்னைக்கு இல்லை, அதையா சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. 2018 அவங்க ஆட்சியில் இல்லை. அதற்கப்புறம் எடியூரப்பா வர்றதுக்கு வந்து அங்கே வந்து 10 எம்எல்ஏ ராஜினாமா பண்ணி இந்த பக்கம் வந்து குட்டிக்காலன் வந்து அப்புறம் நடந்துச்சு. ஸோ 2018 கர்நாடகாவில் பாஜக ஆட்சி இல்லை, புரியுங்களா? அதற்கு பிறகு வந்து அங்கே வந்து இவங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ அப்போ இதுதான் நம்ம ஆள் இல்லாத போதே 2019 2018 அவங்க ஆட்சியில் இல்லை, ஆனால் 2019 பெரும் தொகுதி ஜெயிக்கிறாங்க மக்களவைத் தேர்தலில், அதே தெலுங்கானாவில், புரியுங்களா? இதே புதுச்சேரியில். இதுதான் அங்கே கேம். அப்போ இவர்கள் வந்து பாஜக இல்லாத சவுத்து, நம்ம வந்து தெற்கு வேற வடக்கு வேற, அந்த அது மாய தோற்றத்தை கிரியேட் பண்ணுறாங்க. அவர்களுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய வாக்கு சதவீதம், அவர்களுடைய சீட்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது எவ்ரிவேர். ஒரு மாநிலத்தில் ஆட்சியை இழந்திருக்கிறாங்க, சூப்பர். 3 மாநிலத்தில் ஆட்சி வந்துட்டாங்கல்ல, ரைட்? 2018 இந்த 3 மாநிலத்திலையும் ஆட்சியில் இல்லை. சத்தீஸ்கரில் அவங்க ஆட்சியில் இல்லை, மத்திய பிரதேசத்தில் அவங்க ஆட்சியில் இல்லை, ராஜஸ்தானில் அவங்க ஆட்சியில் இல்லை. மத்திய பிரதேசத்துலையும் நான் கர்நாடகாவில் சொன்ன மாதிரி பாதியில் குட்டி கலாட்டம் பண்ணி தான் இங்கே ஆட்சி வந்துச்சு. அப்போ 3லயுமே தோத்த போதே 2019 அவங்களால 2014 விட கூட சீட்டும் ஓட்டும் வாங்க முடிஞ்சதுன்னு புரிஞ்சுக்கணும். கர்நாடகா உள்பட இந்த 4 மாநிலங்களில் 2018 வந்து இவர்கள் தோல்வி அடைந்தும் 19 மக்களவைத் தேர்தலில் கூடுதலாக ஓட்டு சீட்டு வாங்க முடிஞ்சதுன்னு. இப்போ இந்த 3 மாநிலத்தை ஜெயிச்சிருக்கும் போது அவங்க வந்து எவ்வளோ சீட்டு ஓட்டு வாங்குவாங்கன்னு நீங்கள் யோசிங்க. கர்நாடகாவில் போன முறை கிடைச்ச அளவுக்கு கிடைக்குமான்னு சொல்ல முடியாத ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா வந்து டிகே சிவகுமார் வந்து சாதாரண ஆள் இல்லை, அக்ரெசிவாக இறங்கி வேலை பார்க்குறாரு. அதற்காக தான் அவங்க வந்து குமாரசாமிக்கு உள்ளே போட்டாங்க. ஸோ அந்த லாஸையும் வந்து காம்பன்சேட் பண்ணுங்க. அதனால இவர்களுக்கு வந்து சீட்டு குறைய போது, இல்லாமல் போக போது, தெற்க இல்லை, அந்த பிசினஸே கிடையாது. இவர்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் போன முறை 4 எம்எல்ஏ இருந்தாங்களா பிஜேபிக்கு? இந்த முறை 4 எம்எல்ஏ இருக்கிறாங்கல்ல. கண்ணை மூடிட்டு அவங்களுக்கு வந்து 15-18% ஓட்டு வரப்போகுது இல்லை.
அப்போ நீங்கள் பிஜேபி இல்லை பிஜேபி நீங்கள் வந்து கண்ணை பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிற வேண்டியதான்.
இல்லை சார், இன்னொன்று இருக்குது. இந்த கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் மோகன் யாதவ் அவர்களுக்கு சிஎம் சீட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிஎம் சீட்டு கொடுக்கும் பட்சத்தில் இங்கே வந்து அகிலேஷ் யாதவ் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவார் அப்படின்ற ஒரு யுக்தியில் இந்த சிஎம் சீட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கா?
சத்தீஸ்கரில் ஒரு எஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க, அது யார் குளறுபடிக்கு? ராஜஸ்தானில் ஒரு பிராமணர் கொடுத்துட்டாங்க, இது யார்? திமுகவுடைய ஆதரவு வாங்குறக்கா? இது யாருக்கு? அவங்க வந்து ஒரு சோசியல் இன்ஜினியரிங் வந்து செகண்டரி ஆப்ஷன் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த பெண், அவங்கள ஜனாதிபதி ஆக்குறாங்க. அப்துல் கலாம் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆண், அவரை ஜனாதிபதி ஆக்குறாங்க. அவர்கள் இஸ்லாமியர் என்பதற்காகவோ பழங்குடியினர் என்பதற்காகவோ அல்ல.
பாராளுமன்றத்துக்குள்ளே விடலை, அதையும் நம்ம நோட் பண்ணணும்.
அதெல்லாம் நீங்கள் வேற யார்ட்டையாவது வந்து சொல்லுங்க தம்பி, அதெல்லாம் முடிஞ்சிடும். நம்ம வந்து அவங்கள விடலைன்னா அவங்களுடைய நாடு இது, புரியுதுங்களா? அவங்க தான் முதல் குடியரசுத் தலைவர். அவர் தான்.
இல்லை, அவங்க வரல இல்லையா சார்? அது
அது ஏங்க இது என்ன கெட்டுச்சு? இப்போ இன்னும் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் 100 ஃபங்க்ஷன் நடக்கு, பிரதமர் வரல, அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பிரதமர் விடலன்னு சொல்ல போறீங்களா?
இல்லை சார், இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்றம் புதிய அலுவலகம்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம 100 நிகழ்ச்சியை வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் துவக்கிறார், அப்போ தமிழக முதலமைச்சர் உள்ள விடலன்னு சொல்ல போறீங்களா? உதயநிதி ஸ்டாலின் திட்டங்களை துவக்கி வைக்கிறாரா இல்லையா தமிழ்நாட்டில்? அப்படி ஒரு திட்டம் நடந்ததே இல்லை, இது நடந்ததே இல்லையா? நடந்திருக்கா? அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஸ்டாலினை உள்ளே விடல பாத்தீமா தெரியுமான்னு சொல்லுவீங்களா? என்னங்க நீங்க? அவர் ஒரு ஃபங்க்ஷன் துவக்குவார், இவர் ஒரு ஃபங்க்ஷன் துவக்குவார். அவர் முதல் ஜனாதிபதி தான் முதல் உரை துவக்கணும். யார் துவக்குவா? ஒவ்வொரு ஜனவரிலையும் முதல் உரை வந்து ஜனாதிபதி துவக்கணும். ஜனவரியில் பேச போறாங்க, என்ன செய்வீங்க? ஒளிச்சு வச்சுருவீங்களா? திரையை போட்டுருவீங்களா? அவங்க எதிர்கட்சிகள் வந்து ஏதோ ஆகாம சொல்லி நான் சொல்றேன், இவங்க வந்து அவர் வரவிடாம தடுத்துட்டாங்க சார். நீங்க வர வச்சிருக்க வேண்டியதானே? நீங்க எத்தனை பழங்குடியின பெண்ணுக்கு சீட் கொடுத்தீங்க? எத்தனை இஸ்லாமியரை நீங்க வந்து ஜனாதிபதி ஆக்குனீங்க? செஞ்சீங்களா? நீங்க செய்யவே மாட்டீங்க. ஒரு பழங்குடியின முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க, செய்ய மாட்டீங்க. ஒரு எம்பிசி முதலமைச்சர் ஆக்கிருக்காங்க, செய்ய. உங்களுடைய முதல் கேள்வி என்ன வந்துச்சு? ஐஎன்டிஏ கூட்டணிகளோ கல்லறி இருக்காதா இந்த ஏற்பாடுன்னு சொல்லிங்களா இல்லையா? அப்ப அவங்களுக்கு ஆட்டம் காணும் நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா? அப்ப நீங்களும் செய்ய மாட்டீங்க. நம்ம ஊர்ல சொன்னா தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான்னு நீங்களும் செய்ய மாட்டீங்க. செய்யறவனுக்கு ஒரு நாள் சொல்லுவீங்க, அவர் உள்ள விடல. ஜனாதிபதியை உள்ள விடாம யாருங்க இருக்க முடியும் நாட்டில்? இந்தியா முழுக்க போறாங்க, தமிழ்நாடு முழுக்க. இங்க தமிழ்நாட்டில் மருத்துவமனை துவக்கிறதுக்காக ஜனாதிபதியை கூட்டிருந்தாங்க, அப்போ வரல. அப்ப என்ன அவங்க புறக்கணிச்சாங்களா இவங்க புறக்கணிச்சாங்களா? ரெண்டு தடவை டேட் மாறி போச்சு, மூணாவது தடவை டேட் மாற நிலைமை வந்துச்சு. இல்லைங்க நம்மளை துவைக்கிறோம் முடிஞ்சு வச்சுக்காத. அப்போ இவங்க புறக்கணிச்சாங்கன்னு சொல்லுவீங்களா? உங்களுக்கு ஜனாதிபதி வந்தால் பெருமையா பெருமை இல்லையா? கலைஞர் பேர்ல ஒரு மருத்துவமனை, ஜனாதிபதி துவைக்கணும் பெருமையா. இன்னொரு 4 நாள் தள்ளி போனால் என்ன கெட்டுச்சு? கெட்டு போயிருமா? ஊசி போயிருமா மருந்தெல்லாம்? இல்லைல்ல. அப்போ 10 நாள் கழிச்சு இருந்தா என்ன? அப்போ சார் ரெண்டு தடவை கேட்டோம், ஒரு டேட்டு சரியாக வரல, மூணா நான் இவ்வளோதான் பாயிண்ட். ஸோ இந்த இதெல்லாம் இவர்கள் அதான் சொன்னேன், இதுதான் இவங்க செட் பண்ணுற நெரேட்டிவ். அவங்க வந்து அப்படி உள்ளே விடல, அவங்க தீட்டு பார்க்குறாங்க, அவங்க விதவைங்கிறனால சேர்க்கல, பெண்ணுங்கிறனால சேர்க்கல. நீ சேர்த்துருக்க வேண்டியதானே, உங்களை யார் தடுத்தா? இந்திரா காந்தி அவர்கள் பற்றி கலைஞர் சொன்னதை நாடு அறியும். ஒரு பெண்ணை பத்தி பேசுற விஷயங்களா நீங்க யோசிங்க. அதெல்லாம் பேசிவிட்டு வரலாறுல உட்காந்துருக்கு. அப்புறம் நீங்க வந்து அவங்க பெண்ணுங்கிறனால சொன்னாங்க, விதவைங்கிறனால சொன்னாங்க. விதவை பென்ஷன் வாங்கிட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கா இல்லையான்னு கேளுங்க. நீங்க இந்த கமெண்ட்டை திமுக சொல்லியிருக்கா இல்லையான்னு கேளுங்க நீங்க. அப்புறம் இப்படி ஒரு கமெண்ட்டுகள் வந்து ஒரு நாட்டுடைய பிரதமரை பார்த்து சொல்லப்பட்டுட்டு அப்புறம் வந்து நீங்க அவங்கள உள்ள உடலை இவங்க இதெல்லாம் வந்து இவங்களா சொல்ல அதுக்கு நம்ம ஏரியா அதெல்லாம் ரிட்டாரிக்ஸ் பொலிட்டிக்கலாக அவங்க சரி பேசிட்டு போட்டால் அதில் வந்து உங்க அப்பா விட்டா காசான்னு கேட்குற மாதிரி தான் அது. அதான் பொலிட்டிக்கல் ரிட்டாரிசம். அதில் உட்காந்து அப்போ இது யார் அப்பா விட்டு காசு, இப்போ இது யார் அப்பா விட்டு காசு, அந்த விவாதத்தில் நம்ம பொருளை தெரியும் நோ மீனிங் கேட்டால் சரிங்களா? அப்போ பிஜேபி வந்து சோசியல் இன்ஜினியரிங்கை செகண்டரியாக தான் வைக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் இஸ்லாமியர் என்பதற்காகவோ பழங்குடி என்பதற்காகவோ இவர் பிராமணர் என்பதற்காக கொடுக்கல.
அவங்க வந்து அவங்களுடைய இந்த அகண்ட பாரதம், ஹிந்து ராஷ்டிரம் அண்ட் அவங்களுடைய குரோத், இது ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. அவர் வந்து $5 ட்ரில்லியன் எக்கனாமி நினைக்கிறாருன்னா டெல்லியில தனியாக வளர்ந்துகிட்டு இருக்க முடியாது. அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது சொன்ன விஷயம், தேஸ் க விகாஸ் கலியே குஜராத் க விகாஸ், அதாவது நாட்டின் வளர்ச்சிக்காக குஜராத்தின் வளர்ச்சி. அப்போ ஒவ்வொரு மாநிலமும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து $1 ட்ரில்லியன் எக்கனாமின்னு சொல்லி தமிழ்நாட்டு முதலமைச்சர் முன்னிறுத்துறார். அப்போ தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் ஆகுது, ஆந்திரா 1 ட்ரில்லியன் ஆகுது, அப்போ ஆட்டோமேட்டிக்காக 5 ட்ரில்லியன் நம்ம நாடாயிரும். புரியுங்களா? இன்னைக்கு வந்து யூபி முன்னேறுது, நமக்கு ரெண்டாவது இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க நம்பர் சொல்லுது. இப்போ நம்ம ரெண்டாவது இடத்துல இருந்தோம் ஜிடிபி வளர்ச்சியில், ஸ்டேட் ஜிடிபியில். அவங்க இன்னைக்கு ரெண்டாவது. இப்போ யூபி எங்கேயே இருந்துச்சு, பிமாரு ஸ்டேட்ல இருந்துச்சு, எங்கேயோ கீழே காணாம இருந்துச்சு. அப்போ பீகார் வளருது, யூபி வளருது, மகாராஷ்டிரா வளருது, தமிழ்நாடு வளருது, குஜராத் வளருது அப்படின்னு ஒரு 10 ஸ்டேட் வளரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்தியா வளரும். அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, வெறும்னு மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சௌஹான் வந்து என்ன மோசமான அரசு கொடுத்தாரா? இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு வந்து ஒரு நார்மலாக வண்டி ஓடிட்டு இருக்குங்கிற ஒரு கவர்மெண்ட் தேவையில்லை. வசுந்தரா சிந்தியா இருந்திருக்காங்க, திரும்பி கொண்டு வந்துருக்கலாம்ல. அவங்கெல்லாம் வந்து என்ன ஆகும், அவங்களுக்குலாம் தெரியும் கவர்மெண்ட்லாம் நம்ம பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய ஆட்சியை வந்து ராமாவரம் தோட்டத்தில் நடத்தினார்னு சொல்லுவாங்க. அவர் செக்ரட்டேரியட் போயிட்டு திமுக தலைவர் மாதிரி இருந்து டெய்லி செக்ரட்டரி, காலைல செக்ரட்டரியேட், மதியம் அறிவாலயம், சாயந்தரம் முரசொலி அலுவலகம் அப்படி போயிட்டு இருப்பார். அவர் தலைவர் எம்ஜிஆர் அப்படி போக மாட்டார். அவர் வந்து போறன்னு வந்துரு. அப்போ ஒட்டுமொத்த செக்ரட்டரியேட் அங்கே போய் நிற்கும். போயஸ் கார்டன்ல பல நாட்கள் அந்த மாதிரி நடந்துச்சு. அப்போ இந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறார். அவர் வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது மேலே நான் இழுத்துக்கிட்டே இருப்பேன், நீ பின்னாடி தள்ளிக்கிட்டே வரணும். ஸோ முன்னாடி ஒரு இன்ஜின், பின்னாடி டபுள் இன்ஜின், வண்டி வேகமாக போகணும் அப்படி. அதனால ஒரு யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வந்து பார்த்துருக்காங்க அவங்க, பயங்கரமாக ஒர்க் பண்ண நடக்கிறா, புரியுங்களா? அதை மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் நம்ம வந்து வேற வேற ஆட்கள் கொண்டு வரணும், யங் ஏஜ் கொண்டு வரணும். அந்த இன்ஜினியரிங் தான் பிஜேபி கடைபிடிச்சிட்டு இருக்கு. யாருனாலும் முதலமைச்சர் ஆகலாம், 2 துணை முதலமைச்சர் வச்சிருக்காங்க. அப்போ 3 பேருக்கு அங்கே ஸ்பேஸ் கிடைக்கும். அவங்க வந்து அவங்கள ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஒருத்தர் மாநில தலைவர், அப்போ 4 பேர் வந்து மேலே ஆக்டிவாக இருக்கிறாங்க. அவர்களுக்குள்ள போட்டி இருக்கும், அவர்களுக்குள்ள பொறாமை இருக்கும், அது ஆக்டிவாக வேலை செய்ய வைக்கும்.
இல்லை சார், தொடர்ச்சியாக ஒரு லீடர் வந்து ஒரு மாநிலத்தில் உருவாகிறாரு, 18 வருஷம் 20 வருஷம் ஒருத்தர் சிஎம்மாக இருக்காருன்னா அவர் தேசிய முகமாக மாற்ற ஒரு பார்க்கப்படுவார். அது வந்து அது பிஜேபி அதை வந்து விரும்பலை அப்படின்னு பார்க்கலாமா சார்?
பிஜேபி விரும்பாம இருக்காது, மோடி விரும்பலன்னு சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. சரி புரியுங்களா? நமக்கு போட்டி இன்னொரு தலைவர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறார் அப்படின்னு இந்திரா காந்தி அவர்கள் அப்படி நினைச்சாங்க. காமராஜர்ல இருந்து கருணாகரன்ல இருந்து பிரணாப் முகர்ஜில இருந்து பல பேரை வந்து அவங்க காலி பண்ணாங்க. அவங்களுக்கு யாருமே ஒரு தேசிய முகம்னே ஒரு முகம் வந்துருக்கும்னு நினைச்சாங்க. நரேந்திர மோடி ஒரு மாநில முகம் தானே, அவர் ஹிந்திக்காரரா யூபிக்காரரா, அவரே குஜராத்ல வந்தவர் தானே. அவங்க நினைக்கிறது ஒரு ஆளுக்கு எவ்வளவு போஸ்ட்டுங்கிற சார். அதாவது நீங்க கெட்டிக்காரருங்கிறனால நீங்க அவராகணும்னு அவசியம் இல்லை, அவர் கெட்டிக்காரங்கிறதுக்கு அவர் நானா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? அப்ப எனக்கு வேற டேலண்ட், உங்களுக்கு வேற டேலண்ட். நீங்க எவ்வளவு போட்டி போட விரும்பல, நல்லா போட்டி போடுங்க. Shivraj Singh Chouhan if he wants to challenge Modi, let him do. யார் தடுக்கிறா? உமா பாரதி இவங்களை சேலஞ்ச் பண்ணி வெளியே போனாங்க, ஒன்னும் செய்ய முடியல, திரும்பி வந்துட்டாங்க. சரிங்களா? அப்ப சேலஞ்ச் பண்ணிட்டு போங்க, யார் உங்களை வேணான்றா?
சரிங்களா? உங்க யார் வேணான்றா? நீ ஏடிஎம்கே பஞ்சாயத்து கூட வெளியே போயிருச்சு, நாளைக்கு வந்தா வந்துட்டு போட்டோம். அப்போ உங்களுக்கு யாருக்காவது மோடி பிடிக்கல, பிஜேபி போயிட்டு வாங்க, நன்றி. யார் தடுக்கிறா? அப்ப நான் நரேந்திர மோடியோட பெரிய தலைவர். நீங்க நல்லா யோசிக்கணும். 2014 மோடி முதலமைச்சரானா நான் ரிசைன் பண்ணுவேன்னு சொன்னார் நிதிஷ்குமார். மோடி முதல்ல பிரதமர் ஆனா நான் முதலமைச்சர் பதவி ரிசைன் பண்ணுவேன்னு சொன்னார். மோடி பிரதமர் ஆயிட்டாரு. இவர் வந்து மஞ்சியை வந்து கொண்டு வந்துட்டு இவர் ரிசைன் பண்ணிட்டாரு. அப்புறம் யோசிச்சு பார்த்தாரு, கடைசியில் அவன் பிரதமர் ஆயிட்டான், இவனும் முதலமைச்சர் ஆயிட்டான், அப்ப நம்ம தான் நடுத்தருக்கு கொண்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இல்ல இல்ல கிடையாது சொல்லிட்டு அவர் கொடுத்த பதவியை பிடுங்கிட்டு திரும்பி முதலமைச்சர் ஆனார். அவர் தனி கட்சி ஆரம்பிச்சார். சும்மா உட்கார்ந்திருந்தவர் சும்மா உட்கார்ந்து தூக்கி முதலமைச்சர் ஆக்கிட்டு ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவர் முதலமைச்சர் ஆகிறாங்க. ஏன் புடுங்குனீங்க? இவ்வளவுதான் இவங்களோட சோசியல் இன்ஜினியரிங். ஸோ ஒரு முகம் வரக்கூடாதுங்கிறது எல்லாருக்குமான வாய்ப்பு.